ஆயிரக்கணக்கான இளைஞர்களை படுகொலை செய்து அவர்களது கண்களை கவனமாக தோண்டியெடுத்து வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்ததான ஒரு குற்றச்சாட்டு ஸ்ரீலங்காவின் ஒரு முக்கியமான ஜனாதிபதி மீது சுமத்தப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட அந்த பயங்கரம் பற்றிய விசாரணைகள் தொடர்ந்து ஆட்சிக்கட்டில் ஏறிய மற்றைய அரசு தலைவர்களால் முன்னெடுக்கப்படவில்லை. குற்றம் சுமத்தப்பட்ட அந்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஒரு தற்கொலை குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டது ஒரு காரணம். தொடர்ச்சியாக நாட்டில் இடம்பெற்று வந்த யுத்தங்கள் மற்றொரு காரணம். கண்கள் பிடுங்கப்பட்டதாக கூறப்படுகின்றவர்களில் பெரும்பாலானவர்கள் தமிழ் இளைஞர்கள் என்பது விசாரணைகள் நடைபெறாமலேயே போனதற்கான மிக முக்கிய காரணம். யுத்தங்களின் சத்தங்களில் மறைந்து விட்டதும் எமக்கேற்பட்ட இழப்புகளின் சொல்லனா வலிகள் காரணமாக நாம் மறந்துவிட்டதுமான மனங்களை உறைய வைக்கின்ற கண்கள் தோண்டிய விவகாரம் பற்றித்தான் இன்றைய உண்மைகள் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம். சில வருடங்களுக்கு முன்னர் பாகிஸ்தானின் பிரபல கண் மருத்துவர் ஒருவர் இலங்கை தொடர்பாக வெளியிட்ட ஒரு கருத்து இலங்கையின் ஊடகங்களில் ஒரு புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. புதிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது என்பதை விட ஏற்கனவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்த ஒரு சர்ச்சையை மீண்டும் கிளறிவிட்டது என்று கூறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி பாகிஸ்தானின் பிரபல கண் மருத்துவரான டாக்டர் நியாஸ் புரோஹி ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாகிஸ்தான் இலங்கையிடம் இருந்து சுமார் முப்பத்தி ஐயாயிரம் கண்களை தானமாக பெற்றுள்ளதாக அவர் கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி பிரியந்தகுமார என்கின்ற சிங்கள இளைஞன் பாகிஸ்தானில் வைத்து கொடூரமாக தாக்கப்பட்டு உயிருடன் எரியூட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக கருத்து வெளியிட்ட போதே டாக்டர் நியாஸ் போகி இந்த தகவலை வெளியிட்டிருந்தார். அவர் மேலும் கூறுகின்ற போது, பாகிஸ்தானுக்கு அதிக அளவு கண்களை தானம் செய்கின்ற நாடு ஸ்ரீலங்கா என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஸ்ரீலங்காவினால் பாகிஸ்தானுக்கு தானம் செய்யப்பட்ட அந்த முப்பத்தி ஐயாயிரம் கண்களுள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்களின் கண்களும் அடக்கமாக என்று காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் அந்த நேரத்தில் எழுப்பப்பட்டிருந்த கேள்வி வழமை போலவே யாருடைய காதுகளிலும் பெரிதாக கேட்கவில்லை. அப்படி இருப்பதற்கு சாத்தியம் இல்லை என்பது போல அனைவருமே அந்த கேள்வியை இலகுவாகவே கடந்து சென்று விட்டிருந்தார்கள். ஆனால் அன்றைய தினத்தில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்களின் உறவினர்கள் எழுப்பியிருந்த அந்த கேள்வியில் மறைக்கப்பட்ட பல உண்மைகளும் சொல்ல முடியாத ரகசியங்களும் தீர்க்கப்படாத பல மர்மங்களும் இருக்கின்றன என்பதுதான் உண்மை. உலகிலேயே அதிகமாக கண்களை தானம் செய்கின்ற நாடுகள் வரிசையில் இலங்கை முதலிடம் வகித்து வருகின்றது. ஸ்ரீலங்கா இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கண்களை உத்தியோகபூர்வமாக பல நாடுகளுக்கு தானம் செய்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை பல்வேறு நாடுகளுக்கும் ஸ்ரீலங்கா கண்களை கள்ளச்சந்தைகளில் விற்பனை செய்த தொகை இதனை விட பல மடங்கு அதிகமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. பாகிஸ்தான், சீனா, ஜப்பான் உட்பட சுமார் நூற்றிற்கும் அதிகமான நாடுகளுக்கு ஸ்ரீலங்கா கண்களை தானம் செய்து வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் மாத்திரம் சீனாவுக்கு சுமார் ஆயிரம் கண்களை ஸ்ரீலங்கா தானம் செய்ததாக பிபிசியில் வெளியான ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. இந்த காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா படைத்துறையினரிடம் சரணடைந்து பின்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய கண்களாக அவைகள் இருக்கலாமோ என்ற கோணத்தில் சந்தேகத்தை எழுப்பியிருந்தார்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள்.
முப்பத்தையாயிரம் கண்களை பெற்றிருக்கின்றது என்றால் இந்த
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதி யுத்தத்தின் நிறைவில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் ஸ்ரீலங்கா படைகளிடம் வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்திருந்தார்கள். அப்படி சரணடைந்த பலர் பின்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி வலிந்து காணாமலாக்கப்பட்ட பலர் ஸ்ரீலங்கா கடற்படையின் நிலக்கீழ் சிறைகளில் பல வருடங்கள் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதைகள் செய்யப்பட்ட பின்னர் கொல்லப்பட்டதாக ஐடிஜேபி என்கின்ற சர்வதேச மனித உரிமை அமைப்பு குற்றம் சுமத்தியிருந்தது.
அவர்களில் அநேகமானவர்கள் கொல்லப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. அதாவது நல்லாட்சி அரசாங்கம் என்று கூறப்படுகின்ற மைத்ரிபால சிறிசேனவின் அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உருவாகுவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்னரான காலப்பகுதி என்று கணிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சீனாவுக்கு வழங்கப்பட்ட அந்த ஆயிரம் கண்கள் ஒருவேளை கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட அந்த தமிழ் இளைஞர்களின் கண்களாக இருக்கலாமோ என்று சந்தேகம் எழுப்பியிருந்தார்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்களின் பெற்றோர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களில் பலருடைய மனங்களில் இந்த இடத்தில் ஒரு முக்கிய சந்தேகம் எழலாம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்களின் கண்கள் பிடுங்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கலாம் என்ற காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் குற்றச்சாட்டுக்கள் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் தானா? கண்களை தோண்டியெடுத்து வெளிநாடுகளுக்கு விற்பது என்பது நடைமுறையில் சாத்தியமான ஒரு செயலா? ஸ்ரீலங்காவின் படைத்துறை இப்படியான ஒரு காரியத்தை உண்மையிலேயே செய்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? அப்படி நடந்ததற்கான ஆதாரம் ஏதாவது இருக்கின்றதா? இது ஏன் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற திட்டமிட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருக்கக்கூடாது? இப்படி பலவிதமான கேள்விகள், சந்தேகங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பலரது மனங்களில் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்களின் உறவினர்களுக்கு இதுபோன்ற சந்தேகம் ஏற்படுவதற்கு ஒரு வரலாற்று உதாரணம் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இதே போன்றதான ஒரு குற்றச்சாட்டு ஸ்ரீலங்கா படைத்துறையின் மீது சுமத்தப்பட்ட வரலாறு. அந்த காலகட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கடத்தப்பட்டு அவர்களது கண்கள் தோண்டியெடுக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு தானமாக வழங்கப்பட்டதான குற்றச்சாட்டுக்கள் பகிரங்கமாகவே முன்வைக்கப்பட்டன. அப்பொழுது ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசா மீதே அப்படியான ஒரு குற்றச்சாட்டு நேரடியாக சுமத்தப்பட்டு வந்தது. முற்றிலும் ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுத்தான் என்றாலும் ஆதாரங்களை தேடி இலங்கை வந்த ஒரு ஜப்பானிய ஊடகவியலாளர் வெளிப்படுத்தியிருந்த சில உண்மைகள் பின்னாட்களில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தன.
மனங்களை உறைய வைக்கின்ற அந்த உடல் உறுப்பு சூறையாடல் விவகாரம் பற்றி அடுத்த உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம். அத்தோடு அந்த கண்கள் தோண்டிய விவகாரத்திற்கும் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayakeuக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு தொடர்பு பற்றியும் கூட கொஞ்சம் ஆழமாக நாம் ஆராய இருக்கின்றோம். மனங்களை திடப்படுத்திக் கொண்டு கசப்பான சில உண்மைகளை தரிசிப்பதற்கு தயாராக இருங்கள்.